வீடியோ பார்த்தீங்களா? எண்ணெய் எப்படி இருந்துச்சு? செம்மையாக தான் இருந்திருக்கும். அதாவது இதை வந்து ஒரு நண்பர் வந்து பயன்படுத்தியிருக்கிற அந்த டிப்ஸை வந்து இவருக்கு எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து கிராமத்தில் உள்ளவர் தான். ஸோ கிராமத்தில் வந்து ஒரு பாட்டி இதை பயன்படுத்த சொல்லி சொல்லியிருந்திருக்காங்க. அவரும் வந்து எவ்வளவோ ஒரு கருவேப்பிலை சாப்பிட்றது அது இதுன்னு எவ்வளவோ எண்ணெய்கள் வந்து தயாரித்து அவரும் பண்ணியிருந்திருக்காரு. இன்னும் க்யூர் ஆகலையாமா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாட்டி வந்து ரெண்டே ரெண்டு டிப்ஸு தான் கொடுத்தாங்களாம். ஒன்று குடிக்கிறதுக்கு ஜூஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த எண்ணெய். இது ரெண்டு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டும் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அதாவது இந்த எண்ணெயை வந்து டெய்லி வந்து தலையில வந்து வச்சுட்டு வந்துருக்காரு. அதாவது வேர்க்கடலை படுற மாதிரி டீட்டெயிலாக சொன்னார். ஃபர்ஸ்ட் அந்த ஜூஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அடுப்பை பற்ற வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு உருவி வச்சிருக்கோம் கருவேப்பிலை மட்டும் அதை லைட்டாக அப்படியே போட்டுடலாம். போட்டுட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. அதாவது நிறைய பேர் வீடியோ ஃபுல்லாக பார்க்க மாட்டேன்றீங்க, ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே ஓடிடுறீங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்து பயன்படுத்துங்க. நம்ம சேனலில் வர வீடியோ எல்லாமே பெனிஃபிட்டான வீடியோ தான் நான் சொல்லுவேன். இதை லைட்டாக இந்த ஒரு சடசடப்பு வரும் பார்த்தீங்களா, அந்த டைம் வரைக்கும் சும்மா அடுப்பில் வச்சு இது பண்ணிக்கலாம், அந்த ஈரப்பதம் போகிறதுக்காக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கலர் மாறுது. ஸோ கலர் மாறுறப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சிடலாம். அதாவது பார்த்தீங்களா கருவேப்பிலையை லைட்டாக கலர் மாறுதா? ஸோ அந்த மாறுறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துடணும், அவ்வளோதாங்க. ஸோ இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஒரு நூறு எம்எல் தேங்காய் எண்ணெயை ஆட் பண்ணிடலாம். இளநரையில வந்து இத்தனை நாள் வந்து நீங்கள் எப்படி எல்லாமோ என்னென்ன எண்ணெல்லாமோ யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. அதை விட இது வந்து சூப்பராக ஒர்க் ஆகும். பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க. ஓகே, எண்ணெய் காயட்டும். இப்போ வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன மிக்சியில் கருஞ்சீரகம் பார்த்தீங்களா? ஸோ எந்த அளவு எடுத்திருக்குன்ட்டு நம்ம உள்ளங்கை அளவு எடுத்திருக்கேன், அதை போட்டுடலாம். அதுக்கப்புறமா வெந்தயம், வெந்தயம் வந்து அதில் பாதி அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னடா இது ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கு, ஒரு நிமிஷம் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இதை மிக்சியில் வச்சு ஒரு லைட்டாக பொடியாக்கிடலாம்.
ஸோ சரியா இதால் இன்னி பொடியாக்கிடலாம். ஸோ இப்போ பொடி ஆக்கியாச்சு. இதை வந்து இந்த பொடியை அப்படியே எண்ணெயில் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். வாடை சும்மா கம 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 கமன்னு வருதுங்க. நல்லா இதாகட்டும். நான் கொஞ்சம் இதாக தான் பொடி வச்சு, நீங்கள் இன்னும் நைஸாக அரைக்கனாலும் அரைச்சிக்கலாம் பொடியை. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம்னா, நம்ம கருவேப்பிலை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கருவேப்பிலையும் அப்படியே உள்ளே போட்டுடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க, காஞ்ச மாதிரி. இதுக்கு தான் அடுப்பில் போட்டு நம்ம லைட்டாக இது பண்ணது. இது பொடியெல்லாம் வராது, சும்மா லைட்டாக அரைச்சிக்கலாம். ஒரு சுற்று சுத்த விடுவோம், இன்னும் ஒரு சுற்று கூட சுத்த விட்டுலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ கருவேப்பிலை எடுத்தேன்னு தெரியும் உங்களுக்கு. சும்மா அது ஒரு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்தேன், லைட்டாக வறுத்தேன். ஸோ இப்போ இந்த அளவு சும்மா பொடியாக்காமல் இந்த மாதிரி அரைச்சிட்டு இதுவும் ஒன்றா ஆட் பண்ணிடலாம். இந்த எண்ணெய் செம்மையாக ஒர்க் ஆகும். இளநரையில் வந்து நீங்கள் என்னென்னமோ யூஸ் பண்ணியிருப்பீங்க. இது வந்து ஒருத்தர் யூஸ் பண்ணிட்டு ரிசல்ட்டை சொல்லியிருக்காரு நமக்கு. இனி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நான் வீடியோ பாஸ் பண்ணி வைக்கிறேன். ஸோ ஃபைவ் மினிட்ஸ் ஒரு மூணு நிமிஷம் இல்லை நாலு நிமிஷமா இது கொஞ்சம் அடுப்பை வந்து கூட்டி வைக்காமல் குறைச்சி வச்சு லைட்டாக இது பண்ணுவோம். இப்போ மூணு நிமிஷம் வரைக்கும் ஆயிடுச்சு. ஸோ இந்த அளவு வந்தாலும் நமக்கு போதும். பார்த்தீங்களா, இளநரையில் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த எண்ணெய் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பாட்டிலில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். அதாவது இப்போ ஓரளவுக்கு ஆறிடுச்சு. ஸோ ஃபுல்லாக ஆறலை, நான் வடிகட்டிடலாம். வடிகட்டி வச்சுட்டு மெதுவாக, ஏன்னா ஒர்க் இருக்குது, அதனால் நான் இப்போயே வடிகட்டி வச்சிடுறேன். வடிகட்டிட்டு இந்த எண்ணெயை வந்து காமிச்சிடுறேன் உங்களுக்கு.
அதாவது அவ்வளோதாங்க, நல்லா வடிகட்டியாச்சு. பார்த்தீங்களா என்ன எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளோதாங்க. வீடியோ பார்த்தீங்களா என்ன எப்படி இருந்துச்சு? செம்மையாக தான் இருந்திருக்கும். அதாவது இதை வந்து ஒரு நண்பர் வந்து பயன்படுத்தியிருக்கிற அந்த டிப்ஸை வந்து இவருக்கு எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து கிராமத்தில் உள்ளவர் தான். ஸோ கிராமத்துல வந்து ஒரு பாட்டி இதை பயன்படுத்த சொல்லி சொல்லியிருந்திருக்காங்க. அவரும் வந்து எவ்வளவோ ஒரு கருவேப்பிலை சாப்பிட்றது அது இதுன்னு எவ்வளவோ எண்ணெய்கள் வந்து தயாரித்து அவரும் பண்ணியிருந்திருக்காரு. இன்னும் க்யூர் ஆகலையாமா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாட்டி வந்து ரெண்டே ரெண்டு டிப்ஸு தான் கொடுத்தாங்களாம். ஒன்று குடிக்கிறதுக்கு ஜூஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த எண்ணெய். இது ரெண்டு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டும் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அதாவது இந்த எண்ணெயை வந்து டெய்லி வந்து தலையில வந்து வச்சுட்டு வந்துருக்காரு. அதாவது வேர்க்கடலை படுற மாதிரி டீட்டெயிலாக சொன்னார். ஃபர்ஸ்ட் அந்த ஜூஸ் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள், முடிந்தால் டெய்லியும் குடிக்கலாம் குடிக்கலாம் தான் சொன்னார். அதாவது இந்த எண்ணெயை வந்து இதுக்கே வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. ஜூஸ் வந்து நாளைக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இது பெனிஃபிட்டை வந்து முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இளநரையை அடித்து விரட்டும். அது போக வந்து கண்கள், ஸோ வெந்தயம் வேறு ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, அது வந்து குளிர்ச்சி. அதனால தான் நான் வெந்தயம் வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். அவர் கொஞ்சம் அதிகமாக தான் ஆட் பண்ண சொன்னார். எனக்கு அதாவது இந்த எண்ணெய் நான் தான் தேய்க்க போகிறேன், அதனால் எனக்கு வந்து குளிர்ச்சி சேராததுனால தான் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து உடலில் வந்து சூடு இருக்காது, ஓடிடும். அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். எக்கச்சக்கமான பெனிஃபிட்டு. முடி செம்மையாக வளரும். பொடுகு தொல்லை, பொடுகுல வந்து ஒருத்தர் கூட கேட்டிருந்தா கமெண்ட் பாக்ஸில் பொடுகும் கிளம்பிடும், எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அதாவது என்னென்ன அளவு அப்படின்னு சொல்லல பார்த்தீங்களா? அதாவது கருஞ்சீரகம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு, அதுக்கப்புறம் வெந்தயம். வெந்தயம் வந்து ஒரு சிலருக்கு வந்து வெந்தயம் சேராது. ஸோ அதனால் வெந்தயம் வந்து அதிகமாக ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம், ஓகேவா? கருஞ்சீரகம் நான் வந்து கருஞ்சீரகம் அளவு வந்து மூணு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அதே போல் வெந்தயம் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து இந்த அளவு எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் நூறு எம்எல். இவ்வளவு தாங்க. ஸோ எப்படி பண்ண நீங்களே பார்த்துருப்பீங்க. கட்டாயம் பண்ணுங்க. இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் வந்து பெரிய பிரச்சனையை முட்டிட்டேன். ஸோ பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க. இது போல இன்னொரு வீடியோ மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.